ஆனால் மஞ்சள் பூசணிக்காய் குழம்பு ஈஸியாக செஞ்சிடறாங்க, சுவையும் அட்டகாசமாக இருக்கும். மதுரை ஸ்பெஷல் குழம்பு. அந்த தமிழ் சேனலுக்கு உங்கள் அன்போடு வரைக்கும் இன்றைக்கி பார்க்க போகிறது பூசணிக்காய், மஞ்சள் பூசணிக்காய் போட்ட ஒரு புளிக்குழம்பு தாங்க, கிராமத்து ஸ்டைலில். அதுக்கு நான் பார்த்திங்கன்னா மஞ்சள் பூசணிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா பூண்டு, தக்காளி, சாம்பார் வெங்காயம். சாம்பார் வெங்காயம் போட்டால் தான் நல்லாயிருக்கும். அதனால் சாம்பார் வெங்காயம், ஒரே ஒரு பச்சை மிளகாய். இந்த பக்கம் புளி தண்ணி ஊற வச்சுருக்கேன். இந்த பக்கம் மசாலா அரைச்சி வச்சுருக்கேன். மசாலானா தனியா ஒரு ஸ்பூனு, மிளகு ஒரு ஸ்பூனு, கடலப்பருப்பு ஒரு ஸ்பூனு, சீரகம் அரை ஸ்பூனு, அவ்வளோதாங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மஞ்சள் பூசணிக்காய் புளிக்குழம்பு, வாழைத்தண்டு பொரியல் தாங்க. வாழைத்தண்டு பொரியலுக்கு அங்கே நான் வதக்கிட்டு இருக்கேன். வாழைத்தண்டு வேக வச்சுட்டேன். வெங்காயம், பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கிட்டு இருக்கேன். இப்போ மண்சட்டி இருக்குது, மண்சட்டி காய ஒரு மண்சட்டி வச்சுருக்கேங்க. எண்ணெய் காய விட்டுருக்கேன். கடுகு ஒரு ஸ்பூனு. கடுகு வெடிச்சோன்னா சீரகம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை, சீரகம், வெந்தயம், தட்டி வச்ச பூண்டை சேர்த்துக்கிறேன். அதோட கொஞ்சம் கொத்தமல்லி, நல்லா வாசனையாக இருக்கும். வாழைத்தண்டு ஒரு பக்கம் வதக்கிட்டு இருக்கேன், அது வதங்கட்டும். வெறும் பாசிப்பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டு வதக்கிட்டு இருக்கேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா தேங்காய் துருவல் கடைசியாக சேர்த்துக்கலாம். இப்போது பூண்டு தட்டி சேர்த்துருக்கிறதால அது வதங்கிடும். பச்சை மிளகாய், சாம்பார் வெங்காயம். இப்போது தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி அரை வேக்காடு வர மாதிரி வதங்கிட்டு இருக்கும்போதே மஞ்சள் பூசணிக்காவை சேர்த்துடலாம். அது நல்லா வதங்கிட்டுங்க. மூடி போட்டு வதக்கிடலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இதில் சும்மா ஒரு இது முழுகிற அளவு தண்ணி ஊற்றிட்டு மூடிடலாம். சீக்கிரம் மஞ்சள் பூசணிக்காய் வெந்துடும், வேலையும் சீக்கிரம் முடியும். இப்போ பார்த்தீங்கன்னா மஞ்சள் பூசணிக்காய் நல்லா வெந்திருக்குதுங்க. ரொம்ப குழைய விடக்கூடாது, அழுத்துனா நமக்கு வந்து கட் ஆகணும். அந்த அளவு தான் உங்களுக்கு வேக வைக்கணும். ரொம்ப குழஞ்சிட்டா குழம்பு நல்லா இருக்காது. இப்போ பாருங்கள், இதில் ஒன்று உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் சேர்க்குறேன். அது ஏற்கனவே நான் தனியாக சேர்த்து தான் எங்கள் வீட்டில் இருக்கும். தனியாக, மிளகாய், கருவேப்பிலை, அவ்வளோதாங்க. அப்புறம் நம்ம அரைச்சி வச்ச தூளையும் சேர்த்துக்கலாம். புளி தண்ணி, இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். இப்போது கொஞ்சமாக தண்ணி, அவ்வளோதாங்க. இது மூடி போட்டு மூடி நம்ம நல்லா கொதிக்க விடுவோம். கொதிக்கட்டும், பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. கொதிச்சிட்டு இருக்கும்போது கொஞ்சமாக வெல்லம், இது ஆப்ஷனல் தான், வேணான்னா சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். நல்லா இந்த சீசனுக்கு கொஞ்சம் மழையும் கொஞ்சம் வெயிலுமா இருக்கிறதுக்கு இந்த குழம்பு சூப்பராக இருக்கும். இன்னும் எண்ணெய் பிரிஞ்சு வரல, அது வரைக்கும் இருக்கட்டும், பார்க்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பராக குழம்பு கொதித்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு ரெடி ஆகிடுது. அவ்வளோதாங்க, சூப்பரான மஞ்சள் பூசணிக்காய் புளிக்குழம்பு ரெடி ஆகிடுது. மதுரை குழம்புங்க இது. எங்கள் தங்கையோட மாமியார் அடிக்கடி செய்யக்கூடிய குழம்பு இது. அவ்வளோதான், சூப்பராக குழம்பு ரெடி ஆகிடுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.